உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலன்களை பற்றி 12 ராசி என்பவர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த மார்கழி அப்படின்னாவே சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான மாதம். ஒரு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னா மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தை மாதத்துல அறுவடை செய்யற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு தை மாசத்துல கொண்டாடுறோம். அதற்கான ஆரம்ப காலம் எது, நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் எதுன்னு கேட்டா மார்கழி மாசத்துல தான். மார்கழி மாசத்துல சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தள்ளி வைக்கிறோம், அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அது எப்ப செய்யணும் அப்படின்னா காலையில 4 மணிக்கு முதல் 7 மணிக்குள்ள செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. அதிகாலை வேலையில செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நீங்க எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்கும். முக்கியமா பண வரவுகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாசத்துல, காரணம் என்ன, குருவுடைய பார்வை இந்த மாதத்துல சூரியனுக்கு இருக்கு. அதனால பண வரவுகள் வேணும், நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா 4 மணிக்கு எந்திரிங்க. 4 to 5 நீங்க ஆத்மாத்மா மனசார உங்க வீட்டில் எங்க வேணா உட்காந்து நீங்க பிரார்த்தனையை பண்ணீங்க. உங்களுடைய தேவைகளை நீங்க மனசுல நினைச்சிட்டு ஒரு பிரார்த்தனையை வச்சீங்க அப்படின்னா அது சிவன்ட்டா இருந்தாலும் சரி பெருமாள்கிட்ட இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். இந்த மார்கழி மாதத்துல 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன்கள். இந்த மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி 4ஆம் இடத்துல இருக்காரு, 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய். இது வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா கேந்திர ஸ்தானத்துல கிரகம் இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஒண்ணு அவங்களுடைய வேலை காப்பாத்திரும், அவங்களுடைய தொழில் காப்பாத்திரும், இல்லை அவங்களுடைய சொத்து அவங்கள காப்பாற்றும், இல்லை அம்மா காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், மனைவி காப்பாற்றுவாங்க, கணவர் காப்பாற்றுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கேந்திர ஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கும்போது அமையும். இப்ப இந்த மீனராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த கேந்திர ஸ்தானத்துல ராசியாதிபதியே போய் உட்கார்ந்துருக்கார். அப்ப என்ன ஆகும்னா இந்த மாதத்துல இருந்தே உங்களுக்கு சில மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். ஆபீஸ்ல ஒரே டார்ச்சரா இருக்குன்னா அந்த டார்ச்சர் குறையும், பிரச்சனைகள் தீரும். உங்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களாம் மாறி போயிடுவாங்க. நீங்க ஒரு விஷயத்தை செய்து சாதிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். வேலை மாறணும் முயற்சி பண்ணீங்க, ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதம் மாறினீங்க அப்படின்னா வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி, நிறைய மீனராசிகள்னா எத்தனை லட்சம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு நிலை தான் இருக்கு. ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கு. ஒன்று அம்மாவுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு, அப்பாவுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாராவது உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, இல்லை பசங்களுக்கு ஏதாவது ஒரு படிப்புக்கு மாற்றி மாற்றி செலவு பண்ண வேண்டியிருக்க சூழ்நிலைகள் இருக்குன்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமைக்கு 12 to 1 நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் FDO, RDO, mutual ஃபண்ட்ஸோ, SIPயோ, இல்லை ஒரு கிராம் நகையோ ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சார் எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாதுன்னா ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க. உண்டியலில் இந்த மாதம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 100 ரூபா உண்டியலை போட்டுகிட்டே வாங்க. முக்கியமாக அது 12 to 1 போட்டுட்டு வாங்க. அது உங்களுடைய வளர்ச்சி, அதாவது சேமிப்போட வளர்ச்சியை அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நம்மளாலையும் பணத்தை சேர்க்க முடியும், நம்மளாலையும் சில விஷயங்கள் செய்ய முடியுங்கிற எண்ணங்கள் வரும். இந்த மீனராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்குன்னா அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும், புதிய பட்டங்கள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க எந்த போஸ்டிங்ல அதுல இருந்து ஒரு அடுத்த நிலைக்கு ஒரு போஸ்டிங் கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த யோகம் இருக்கு. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம். ஏழரை சனியாக இருந்தாலும் இதெல்லாம் செய்யலாம். என்னன்னா நீங்க வாங்கும்போது ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு பைக் வாங்குறீங்கன்னா தேவை இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்து வாங்க. சும்மா நானும் இன்வெஸ்ட் பண்றேன், நானும் கடன் வாங்கி வாங்குவேன்னு மாட்டிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை. அப்போ உங்களுக்கு அந்த தேவைகள் இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு வீடு தான் சார் வாங்க போகிறேன், அது வாங்கலாமா சார்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு கார் தான் சார் வாங்க போகிறேன், என் கார் இல்லை சார்னு வாங்கலாம். தேவைக்கு அதிகமான விஷயங்களை செய்தால் மட்டுமே இந்த சனி பகவான் கொஞ்சம் தொல்லை கொடுப்பார். மற்றபடி தேவையான விஷயங்களுக்கு எப்பவுமே பிரச்சனையை கொடுக்க மாட்டார். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அம்மாவுக்கு உடல்நல பாதிப்புகள் வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதில் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் உண்டு. இந்த மாதம் கண்டிப்பாக பணம் வரும். ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்க, எங்கேயாவது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வர வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த மாசத்துல ட்ரை பண்ணுங்க. இல்லை யாராவது உங்களுக்கு பணம் தர வேண்டியிருக்கு, இந்த மாசத்துல ட்ரை பண்ணீங்கன்னா அந்த பண வரவுகள் வரும். அதே போல மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான பாக்கியங்கள் உண்டு. அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, திருமணத்துல பிரச்சனையாகி டைவர்ஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு சார், அது தீருமா சார்னு கேட்டால் இந்த மாசம் தீர்வதற்கான ஒரு அமைப்பு இருக்கு. புதிய திருமணம், அதாவது ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருக்கும், கல்யாணம் ஆகி ஏதாவது டைவர்ஸ்லாம் ஆகிருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதே போல மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான மன நிறைவாக இருக்கக்கூடிய சில சுப நிகழ்ச்சிகள், சில மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சேமிப்பு ஆரம்பமாகக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த மார்கழி மாத பலன்கள் அமையப் போகிறது.